ராகு கேது தோஷம் இருக்குன்னு சொன்னா உடனே மனசுக்குள்ள பயம் வருதா? திருமண தடை, வேலை பிரச்சனை, வாழ்க்கை நின்றுடுற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கா? ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ராகு கேது வெறும் ஜாதக கிரகங்கள் இல்ல, ஒரு பெரிய புராண அதிசயத்தின் விளைவு. இந்த வீடியோ முடியும் போது நீங்க ராகு கேதுவை நினைச்சு பயப்பட மாட்டீங்க, புரிஞ்சுக்குவீங்க. சிலர் வழிபட கூட ஆரம்பிப்பீங்க. ஏன்னா ராகு கேது சாபமா வரமா, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தம் பெறணும்னு நினைச்சாங்க. அமிர்தம் கிடைச்சா மரணம் இல்லை, தோல்வி இல்லை, நிரந்தர சக்தி கிடைக்கும். அதனால பாற்கடலை கடைய முடிவு பண்ணாங்க. மந்தாரமலை கடைக்கும் கம்புவும் வாசுகி நாகத்தை கயிறாகவும் விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைதல் சுலபமா இல்லை. முதல்ல வந்ததோ ஹாலகால விஷம். அதனால உலகமே அழிய போகும் நிலை வந்தது. அப்போ சிவபெருமான் அந்த விஷத்தை குடிச்சார். அதனால்தான் நீலகண்டன் என்று பெயர் உருவாச்சு. அதுக்கப்புறம் லட்சுமி தேவி, காமதேனு, ஐராவதம், தேவலோக பொருட்கள் வந்தது. இறுதியாக அமிர்தம் வெளிப்பட்டது. அமிர்தம் வந்ததும் தேவர்கள் மட்டும் குடிக்கணும்னு விஷ்ணு முடிவு பண்ணார். ஆனா ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் தேவனா மாறி வேஷம் போட்டு அமைதியா வரிசையில நின்னுட்டான். அமிர்தத்தை வாங்கி குடிக்க முயன்றான். ஆனா சூரியன் சந்திரன் இவங்க இவன் தேவன் இல்ல அசுரன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்த வினாடி விஷ்ணு கோபத்தோட சுதர்சன சக்கரம் வீசினார். தலை தனியாக உடல் தனியாக பிரிஞ்சது. ஆனா அமிர்தம் தொண்டையை தாண்டி இருந்தது. அதனால அவன் முழுசா இறக்கல. தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறிடுச்சு. அந்த நாள்ல இருந்து அவனுக்கு தன்னை மாட்டிவிட்ட சூரியன் மற்றும் சந்திரன் மீது தீராத பகை. அதனால்தான் ராகு கேது சூரிய சந்திரனை விழுங்க முயற்சி பண்றாங்க. ஆனா முழுசா விழுங்க முடியல. உடல் இல்லாததுனால மீண்டும் வெளியே வந்துடுறாங்க. அதுதான் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் ஆகும். இது பயமில்ல, இது ஒரு புராண நினைவு சின்னம். இப்போ முக்கியமான கேள்வி, ராகு கேது கெட்ட கிரகங்களா? உண்மை இதுதான். ராகு ஆசை, மாயை, வெளிநாடு, அரசியல், புகழ், ஒரே இரவில் உயர்வு தரும். கேது ஞானம், விரக்தி, ஆன்மீகம், மோட்சம், கர்மா தரும். ராகு ராஜயோகம், கேது ஆன்மீக விழிப்பு. அதனால்தான் பல சித்தர்கள் கேதுவின் சக்தியை பெருமையாக சொல்றாங்க. ராகு கேதுவுக்கும் தனித்த கோவில் இல்லை. ஏன் தெரியுமா? அவங்க சிவன் கட்டுப்பாட்டில் விஷ்ணு ஆணைக்கு உட்பட்டவர்கள். அதனால சிவனை வழிபட்டால் ராகு கேது தோஷம் குறையும். அதனால ராகு கேது பயமில்லை, புரிதல் தான் முக்கியம். சாபம்னு நினைச்சா சாபம், வரம்னு நினைச்சா வரம். இந்த வீடியோ உங்க மனசுல இருந்து பயத்தை எடுத்துட்டு புரிதலை கொடுத்திருந்தா நம்ம Bhakthi Ulagam Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஓம் நமச்சிவாய.